ஸ்ரீ நம. ஹரி ஓம். ஓம் அகண்டானந்த சம்போதஹ பந்தனாத் யஸ்ய ஜாயதே கோவிந்தம் தமஹம் வந்தே சிதானந்த தனும் குரும். அப்ப நேற்று பார்த்துட்டு இருந்தோம், இந்த சமாதி மற்றும் தூக்கம் இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம். சமாதிக்கும் தூக்கத்துக்கும் வித்தியாசம் என்ன? சமாதியில ஞானம் இருக்கு, தூ சுஷுப்தி தூக்கத்துல அஜ்ஞானம் இருக்கு. சமாதியில ஆஹ் மனசு இருக்கு, சுஷுப்தி தூக்கத்துல மனசு இல்லை. இந்த வித்தியாசத்தை சொல்லி ரெண்டுமே ஒன்னாகும். அதனால சுஷுப்தி தூக்கம் என்னைக்குமே சமாதி ஆக முடியாது, சமாதி என்னைக்குமே தூக்கமாக முடியாது அப்படின்றத சொல்லிட்டார். இதுக்கு முன்னாடி யோக சமாதி, ஞான மோட்ச சமாதி, அதாவது யோக மோக்ஷம், ஆஹ் மோக்ஷ மோட்ச சமாதியில யோக மோக்ஷம், வேதாந்த மோக்ஷம், இது ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு சொன்னோம். யோக மோக்ஷம் ஏன்னா நிறைய பேர் இந்த யோக பழகிறவங்கன்னு சொன்ன மாதிரி யோகமும் அதே தான் சொல்றது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை நினைச்சுடுறாங்க. அது தப்பு. யோகம் சித்த விருத்தி நிரோதக மாத்திரம்தான் சொல்லியிருக்கே தவிர சித்த விருத்தி நாசத்தை சொல்லல. ஆனா மோட்சம் நாசத்தை சொல்றது, மனோநாசம்ங்கிறது அத்தியாவசியம் அங்க. சரியா? அதே மாதிரி யோகத்துல யோக சமாதியினால் அடையக்கூடிய மோட்ச நிலை என்ன அப்படின்னு கேட்டா தத்பதத்தோடையோ இல்ல தொம்பதத்தோடையோ ஐக்கியம். தத்பதத்தோடையா தொம்பதத்தோடையா, தத்பதத்தோடையோ இல்ல தொம்பதத்தோடையோ அப்படின்னு எதுக்கு அப்படி இழுக்கணும் அப்படின்னா இதுக்கு சிம்பிளான விஷயம். காரணம் என்னன்னா, நீ தொம்பதத்தோட ஐக்கியம்னே நினைச்சுக்கோ இல்ல தத்பதத்தோட ஐக்கியம் நினைச்சுக்கோ, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை அவங்களுக்கு. எப்படி வித்தியாசம் இல்லை? நாம சொல்லும் போது தொம்பதத்தோட ஐக்கியம்னு சொல்லிடுவோம், ஆனா தத்பதத்தோட ஐக்கியம்னு சொன்னா கூட ஒன்றும் தோஷம் இல்லை. எப்படி சொல்றீங்க, எப்படி கன்ஃபியூஸ் பண்றீங்களே அப்படின்னா சிம்பிளான விஷயம். விசேஷ புருஷோ ஈஸ்வரஹ அப்படின்னு சொல்லி அவங்களோட சூத்திரத்தை சொல்லியிருக்கு. ஈஸ்வரன்னா யார் அப்படின்னு கேட்டா விசேஷ புருஷன், ஒரு விசேஷமான எக்ஸால்டட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, ஒரு விசேஷமான ஒரு ஜீவன் தான் ஈஸ்வரன். அதனால நீங்க தத்பதத்தோட ஐக்கியம்னு சொன்னாலும் தப்பு இல்லை, தொம்பதத்தோட ஐக்கியம்னு சொன்னாலும் தப்பு இல்லை, அவ்வளவுதான். ஆனா வேதாந்த மோட்சம்ங்கிறது தத்துவம் ஐக்கியம் ரெண்டுமே, தது துவம் ரெண்டுத்துக்கும் ஐக்கியம் நடக்கிறது. சரியா? அடுத்தது மனசு மனசு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். வேதாந்த யோக மோட்சத்துல வந்து விருத்தி இல்லாத மனோநாச மனோலயம் அடைஞ்ச ஒரு கிளேச நிவிருத்தி நிலை மாத்திரம்தான் சொல்றாங்களே தவிர, கிளேச நிவிருத்தி ததா கிளேச நிவிருத்தி அப்படின்னு ஒரு சூத்திரத்தை சொல்லிட்டார் கடைசியில. அதனால இந்த சமாதி அடைஞ்சதுனால என்ன அர்த்தம் அப்படின்னா கிளேச நிவர்த்தி ஆடுறப்பா அப்படின்ட்டு. கிளேச நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொன்னா சம்சாரம் இல்லை அப்படின்ற அர்த்தம் அர்த்தம். ஆனா ஆனந்த பிராப்தின்னு சொல்லல இங்க. ஆனந்த பிராப்தி அப்படின்னு அதெல்லாம் ஒண்ணும் இதை இந்த சொல்லியிருக்கு, இது இல்லைன்னா அது இல்லை அப்படின்னு அப்படி இல்லை. அந்த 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 புருஷனோட சுபாவம் என்ன அப்படிங்கிறத பத்தி சொல்லும் போது அது சொல்லல, சரியா? அதனால ஒரு பக்கம் தான் ஐக்கியமாறுது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம சொன்னோம். சரி, இப்போ இந்த சவிகல்ப நிர்விகல்ப இந்த சமாதி பழகணுமா வேண்டாமா? ஜபத்தெல்லாம் பழகணும். ஜபத்தை நல்லா பழகினதுக்கு அப்புறம் நிர்விகல்ப நிர்விகல்ப சமாதி, அந்த ஜப பலத்தினாலத்தான் நம்ம இந்த சவிகல்ப நிர்விகல்ப சமாதியை பழக முடியும். நேத்திய சொன்ன இந்த அந்த சமாதியை பழகிறதுனால நமக்கு காமக்ரோதாதிகள் இல்ல மத்த மத்த மேல மத்தவங்க மேல வரக்கூடிய காமக்ரோதாதிகளான ஈர்ஷ்யா, வெறுப்பு, விருப்பு இந்த மாதிரியானது, அதே மாதிரி பொறாமை, இந்த மாதிரியான எண்ணங்கள் வளராது வராது. எல்லாம் நான் என்னை காட்டிலும் ஒன்றும் அந்நியமா இல்லை அப்படிங்கும்போது நான் இதெல்லாம் எப்படி நான் வந்து காமக்ரோதாதிகளை வர வைக்க முடியும்? நல்லா வராது. அப்படி இருக்கும்போது அதை சொல்றாரு, என்னத்துக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு சொல்றாரு பலன் சொல்றாரு. சாமான்யமா ஒரு பலனை சொல்றாரு. ஸவிகல்போ நிர்விகல்ப சமா சர்விகல்போ நிர்விகல்பக ஸமாதீ துவௌ இமௌ ஹ்ருதி முக்ஷோ யத்னதः கார்யௌ விபரீத நிவృత్తயே. ஸவிகல்பஹ நிர்விகல்பஹ ஸமாதீ துவௌ இமௌ ஹ்ருதி முக்ஷோஹோ யத்னதः கார்யௌ விபரீத நிவృత్తயே. சவிகல்பம் அப்படிங்கிறதும் நிர்விகல்பம்ங்கிறதான முமுக்ஷோஹோ முமுக்ஷுக்களானவர்கள் இந்த விபரீத நிவர்த்தையே, விபரீத பாவனையானது, விபரீதமான எண்ணங்களானது, வேறுபட்டதான எதிர்மத எதிர்மறையான எண்ணங்களானது, எதிர்மறையான எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இதுக்குதான் நம்ம ஒரு ஒரு கிரந்தத்தை பண்ணினோம், துர்வாசனா பிரதீகார தசகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பஞ்சதசிகாரர் பண்ண ஒரு அருமையான கிரந்தம். அப்போ இந்த கிரந்தம் அதுல என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு விருத்தியை இன்னொரு விருத்தினால அடிச்சு நீக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. விபரீத பாவனான்னு சொல்லி யோக சாஸ்திரத்தையும் அதான் சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு விருத்தினால இன்னொரு விருத்தியை நீக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? நீர் அடிச்சு நீர் விலகுமா அப்படின்னு சொல்லி தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி நீங்க ஒரு விருத்தி எடுத்துட்டு அது நம்ம அதுக்கு அங்க உதாரணமும் சொல்லுவேன். அவன் முன்னாடி எல்லாம் ரொம்ப சிகரெட் பிடிச்சுட்டு இருந்தான்டா, ஓ சிகரெட் விட்டுட்டான் இப்போ அப்படின்னா, அவன் சிகரெட் விட்டான் இப்போ தம்பாக்கு சாப்பிட்டு இருக்கான், புகையில சாப்பிட்டு இருக்கான் அப்படின்லாம் சொல்லுவோம்ல. இப்போ முன்னாடி வந்து அது பண்ணிட்டு இருந்தான், இப்ப இது அது விட்டுட்டான், இப்ப இது பண்ணிட்டு இருக்கான். சோ ஒரு விருத்தியை நீக்கிட்டு இன்னொரு விருத்தியை அது அந்த இடத்துல விடுற வைக்கிறது அப்படிங்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, நாமளும் அப்படிதான் சொல்றோம். ஜபம் பண்ணு அப்படின்னா வேற விருத்தியை வர வேண்டிய இடத்துல அதை நீக்கிட்டு ஜபத்தை பண்ணு, ஜப விருத்தியை விடு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அங்க நிலைப்படுத்து அப்படிங்கிறோம். அப்ப கடைசியில என்ன பண்றது, அந்த விருத்தியும் விடுறதுக்கான ஒரு முறையை சொல்லி கொடுக்குறாரு அவரு.
அங்க. ஓகேயா? சோ அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ இங்க அதே ஐடியாவை இங்க கொண்டு வர்றாரு. இந்த ஐடியா தான் அங்க போயிருக்கு, அது வேற விஷயம். இந்த இந்த அந்த ஐடியா இப்படி பண்றது அப்படிங்கறத சொல்றாரு. முக்ஷோஹோ விபரீத நிவர்த்திய, முமுக்ஷுக்களுக்கு இந்த விபரீதமான காமம், குரோதம், லோபம், மதம், மாத்சர் மாத்சரியம் இந்த மாதிரியான விபரீதமான எண்ணங்கள் எல்லாம் நீங்கிறதுக்காக சவிகல்பக நிர்விகல்பக சவிகல்பக நிர்விகல்பக இமௌ துவௌ சமாதி ஹிருதி காரியத்னதः காரியோ. சவிகல்பம் நிர்விகல்பம்ங்கிற இந்த ரெண்டு வகையான சமாதியும் மனதில், ஹிருதினா ஹிருதயத்தில், மனதில், யத்னதः காரியம் முயற்சியுடன் செய்யப்பட வேண்டியவை இவை இரண்டும். நல்ல முயற்சி பண்ணி செய்யணும், பழகணும். எதுக்கு பழகணும்? அதான் சொல்லிட்டு எனக்கு விபரீத பாவனை போகும் அப்படின்னு. சரி பண்ணினா கிருதேஸ்மின் விபரீதாயாக பாவனாயாக நிவர்த்தனம் ஞானஸ்ய அப்ரதிபத்தத்வம் சதானந்தஸ்ச சித்தியதி. அதுதான் யோகோ யோக யோகத்துல சொல்லியிருக்க விபரீத பாவனாவே வந்துட்டா போதுமே, எதுக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சந்தேகம் வந்ததுன்னா அதுக்கு சொல்றாரு, கிருதேஸ்மின் விபரீதாயாக பாவனாயாக நிவர்த்தனம் ஞானஸ்ய அப்பிரதிபத்தத்வம் சதானந்தஸ்ச சித்தியதி. இதோடைய பலன் என்ன அப்படின்னு கேட்டா சாமானியமான பலன் சொல்ற, விசேஷமா அடுத்த ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கும். பலன் என்னன்னு சொன்னா அஸ்மின் கிருதே, இந்த ரெண்டு சவிகல்ப சமாதியும் நிர்விகல்ப சமாதியும் பழகினோம் அப்படின்னு சொல்லி கேட்டா விபரீதாயா பாவனாயா நிவர்த்தனம். முதல் பலன் என்ன அப்படின்னா விபரீத பாவனையானது நீங்கிடும். அது அங்கேயும் நீங்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோமே. அது மாத்திரம் இல்ல, அதனாலதான் இது சிறப்பு விசேஷம். இது என்னது? ஞானஸ்ய அப்பிரதிபத்தம், ஞானம் தடை இல்லாம இருக்கும், தங்கு தடை இல்லாம ஞானம் உண்டாகும். ஏன்னா நிறைய பேருக்கு எத்தனை தடவை கேட்டாலும் ஒரு துக்கம் இருந்துட்டே இருக்கும், நமக்கு இன்னும் புரியலையே, இன்னும் புரியலையே, இன்னும் புரியலையேன்ட்டு. நான் அழறவங்க நிறைய பேரை பார்த்திருக்கேன், அப்புறம் சந்தோஷமா திருப்தி அடைகிறவங்களும் பார்த்துட்டேன். அதனால சொல்றேன், ஞானஸ்ய அப்பிரதிபத்தத்துவம், ஞானமானது தங்கு தடை இல்லாம இருக்கும். ஞானம் தடை இல்லாம இருக்கு அப்படிங்கிறது மாத்திரம் இல்ல, அதான் சொன்னேன் அழறவங்க சிரிக்கிறதையும் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால, சதானந்தஸ்ச சித்தியதி, ஆனந்தமும் உண்டாகும். அவங்களுக்கு அழுக நிக்கிறது மாத்திரம் இல்ல, ஆனந்தமும் உண்டாகும். இதுதான் அங்க பிரச்சனை. யோக சமாதியில பாத்தீங்கன்னா கிளேச கர்ம நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவன் ஜடம் மாதிரி ஒரு நிலையில இருப்பானே தவிர ஆனந்தம் இருக்காது. அங்க ஆனந்தம் இல்ல. இங்க கிளேச கர்ம நிவர்த்தி மாத்திரம் சொல்லல, ஆனந்த அவாப்தியும் சொல்லியிருக்கு. அதனாலதான் சொல்றாரு ஞான ஞானம் தடை இல்லாம நிற்கும். ஃபர்ஸ்ட் கெட்ட எண்ணங்கள்லாம் நீங்கும், ஞானத்துக்கு தடை தான் கெட்ட எண்ணங்கள்லாம் ஞானத்துக்கு தடை, ஞானத்துக்கு தடை நீங்கும். ஞானத்துக்கு தடை நீங்கினதுனால ஞானம் அடைஞ்சிருவேன். ஞானம் அடைஞ்சா சதானந்த பக்தி, ஆனந்தம் பண்ணது உண்டாகும். சரியா? சரி. இப்போ இந்த சம் இந்த இந்த சவிகல்ப சமாதி நிர்விகல்ப சமாதி ரெண்டு பத்தியும் பேசும்போது இந்த சவிகல்ப சமாதி ஃபர்ஸ்ட் எடுத்து பேசலாம் அப்படி விசாரம் பண்ணலாம்னு இப்ப ஆரம்பிக்கிறாரு. இங்கே இந்த ஃபர்ஸ்ட் சவிகல்ப சமாதியில ரெண்டு வகை இருக்கு அப்படிங்கிறத காமிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி அதை அதை பத்தி விசாரம் பண்ண ஆரம்பிக்கிறார். சரியா?
திருஷ்யானுவித்த சப்தானுவித்த சப்தானுவித்தச்சேதி த்விவித மதா மதஹ ஸவிகல்பஸ்தயோ யத்தத் லக்ஷணம் வச்மி தச்ருணோ. ஏற்கனவே சொன்னேன், தத் ஸ்ருணோ ஸ்ருணோ அப்படின்னு சொல்லினா கேளு அப்படின்னு அர்த்தம். கேளுன்னா குரு இங்க சிஷ்யனுடைய ஒருமுகப்பாட்டை விரும்புறாரு. சிஷ்யன் நான் சொல்றத கவனமா கேட்கணும் அப்படிங்கிறாரு. கேளு அப்படின்னா கவனமா கேளு, முக்கியமான விஷயம் பேச போறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம் இங்க நம்ம பேச போறோம் அப்படிங்கும்போது ஜாக்கிரதையா கேட்கணும். அதுக்குதான் தச்ரும். எங்கெல்லாம் இந்த விஷயத்த ஒரு முக்கியமான விஷயத்தை ஆரம்பிக்கிறார், வச்மி தச்ரும் நான் சொல்றேன் கேளு அப்படிங்கிறார். திருஷ்யான வித்தக சப்தான வித்தகஷ்ச இதி த்விதா மதா. ஸவிகல்பஹ தயோஹ யத்தத் லக்ஷணம் வச்மி தச்ருணு. ஸவிகல்பஹ, சவிகல்ப சமாதின்னு சொன்னோம்ல, நிர்விகல்பத்தை விடு அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சவிகல்ப சமாதின்னு சொன்னோம்ல, இந்த சவிகல்ப சமாதியானது ரெண்டு வகைப்படுறது. த்விதா மதஹ ரெண்டு வகைப்படுவது. என்னது அதுன்னு கேட்டா திருஷ்யான வித்தக சப்தான வித்தஷ்ச இதி. திருஷ்யான வித்தக திருஷ்ய அணுவித்தம், சப்த அணுவித்தக சப்த அணுவித்தம் அப்படின்னு ரெண்டு வகை. புரியலையே அப்படின்னா திருஷ்யத்தோடு கூடியவை, திருஷ்யத்தோடு சம்பந்தப்பட்டவை, சப்தத்தோடு சம்பந்தப்பட்டவை அப்படின்னு ரெண்டு வகை. அணுவித்தக அப்படின்னா சேர்ந்தவை, அப்படி திருஷ்யத்தோடு சேர்ந்தவை சப்தத்தோடு சேர்ந்தவை அப்படின்னுட்டு ரெண்டு வகை. சரியா? இப்போ மதக இது இந்த மாதிரி ரெண்டு வகையா ஏத்திக்க ஏத்துக்கப்பட்டிருக்கு. மதக சம்மதக சம்மதிக்கப்பட்டிருக்கு, சம்மதிச்சிருக்காங்க பெரியவங்க எல்லாம் அப்படி ஒத்துன்னு இருக்காங்க. தயோஹோ, சரி அந்த ரெண்டுத்துல இப்ப என்ன பண்றது அப்படின்னா தயோஹோ எத்தத் லட்சணம், அதுக்கு என்ன சொரூபம்னு சொல்றோம். லட்சணம்ங்கிறது இங்க சொரூபம், அதுக்கு என்ன லட்சணமோ அத தது வச்மி, அதை நான் சொல்றேன், தத் சுருணு அதை கேளு, நீ நான் அதை சொல்றேன் அதை நீ கேளு, ஜாக்கிரதையா கேளு அப்படிங்கிறாரு. சரி, காமாதி பிரத்யை திருஷ்ய, ஃபர்ஸ்ட் எது சொல்ல போறீங்க, திருஷ்யானுவித்தமா சப்தானுவித்தமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஸோ சூச்சி கட்டாக நியாயம்னு சொல்லிட்டு முதல்ல சிம்பிளா இருக்கிறத முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பண்ணுவோம். ஆனா இங்க திருஷ்யானுவித்தம் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு சப்தானுவித்தம் கிரமத்தை மாத்துறதுக்கு சூச்சி கட்டாக நியாயம்னு நியாயத்தை கொண்டு வந்துருவோம். இங்க அது இல்லை, திருஷ்யானுவித்தமும் சப்தானுவித்தமும் ரெண்டும் முக்கியமானது. அதனால பேசின முறையிலேயே நம்ம சொல்லிவிடுவோம், அதே கிரமத்தை சொன்ன கிரமத்திலேயே நம்ம சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருஷ்யானுவித்தத்தை ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறார். காமாதி பிரத்யை திருஷ்யைஹி அசங்கோ யத்ர திருஷ்யதே சோயம் திருஷ்யான வித்தஸ்ய சமாதி சவிகல்பக. அதோட லட்சணம் என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சொல்றாரு. திருஷ்யான வித்த சமாதியோட லட்சணம் என்ன? காமாதி பிரத்யைஹி திருஷ்யைஹி அசங்கஹ யத்ர திருஷ்யதே சோ அயம் திருஷ்யான வித்தஹ ஸ்யாத் சமாதிஹி சவிகல்பகः.
திருஷ்யைஹி பார்க்கப்படும் விஷயம். பார்க்கப்படும் விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா எதை சொல்றீங்க அப்படின்னா, அந்த வெளியில பானை துணியெல்லாம் இருக்கு அதுவா? ஆஹா, அது இல்ல. பின்ன காமாதி பிரத்யைஹி காம சங்கல்ப விசிகித்சா ஸ்ரத்தா ஸ்ரத்தா ஹ்ரீர் தீர் வீர் இத்யச்சர் மனைவன் சொன்னோம்ல, அது மனசோட விருத்திகள், காமம் முதலிய விருத்திகள். அதனால சொன்னேன் காமம் குரோதம் மதம் மாச்சரியம் எல்லாத்தையும் அங்க சொன்னேன் நான். சோ அந்த எல்லா வகையான மனோவிருத்திகளும் மனோவிருத்திகளிலிருந்தும் அசங்கஹ எத்திர திருஷ்யதே, சங்கமற்ற நிலை, பற்றற்ற நிலை, சேர்க்கையற்ற நிலை எங்க காணப்படுறதோ, அதாவது காம விருத்திகள் உண்டாருது அப்படின்னு சொல்லிட்டு அதுல சந்தோஷமா ஈடுபற்றப்படாது. அதே மாதிரி குரோத விருத்தி வருது ஹ அப்படின்னு சொல்லிட்டு அதனால, இல்ல சோக விருத்தி வருது, சோக விருத்தினால உடஞ்சு போயிடக்கூடாது. அதாவது ஒரு நல்ல விருத்தி வரும்போது குதிக்கிறதும், ஒரு கெட்ட விருத்தியும் போதும் உடஞ்சு போறதும், அந்த மாதிரி எந்த ஒரு மாற்றமும் இல்லாம வர்றது வரட்டும் போறது போட்டும், வர்றது வந்ததை வரவில் வைப்போம், சென்றதை செரவில் வைப்போம். ஆகத்தே சுவாகத்தம் குறியாத் கச்சத்னம் தன் நிவாரையத் அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதத்தை சொல்லுவோம். அதை அந்த மாதிரி எந்த ஒரு பற்றும் இல்லாம வரட்டும் போட்டோம், அது பாட்டு வந்துன்னு போயிட்டு இருக்கு. நம்ம என்ன பண்றது? நம்ம நம்ம அது நமக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை. நம்மளோட ரோட்ல பஸ் போயிட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு, நம்ம என்ன பண்றது? ரோட்ல நின்று பார்த்துட்டு இருப்போம். வண்டி எப்படி நம்ம நிக்கிறோம் அப்படின்னு சரி அவன் வண்டி நிறுத்தினானா நம்ம கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம வேலை. நம்ம வண்டியை நிறுத்திட்டு ஆஹ் வண்டி கூடியே போயிட்டு இருக்க முடியுமா? ஓ, இந்த பக்கம் வண்டி போயிட்டு இந்த பக்கம் போயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டே இருக்க முடியுமா? பிரயோஜனம் இல்லை. அதனால சொல்றாரு திருஷ்யத்தே எத்திர சோயம், அதுதான் திருஷ்யானுவித்த சவிகல்ப சமாதி சியாத். அதுதான் திருஷ்யானுவித்த சவிகல்ப சமாதின்னு சொல்ற. திருஷ்யானுவித்த சமி சவிகல்ப சமாதி அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன? இந்த காமம் முதலிய எண்ணங்கள் பற்றற்ற நிலை, சேர்க்கையற்ற நிலை, அதுதான். சரி, எப்படி புரியல? திருப்பியும் சொல்றேன் உனக்கு. அகம் மம இதம் இத்யாதி காமக்ரோதாதி விருத்தயः திருஷ்யந்தே ஏன சந்தஷ்ட்ரா திருஷ்யாः ஸ்யு இதம் அகமாதயः. அகம் மம இதம் இத்யாதி காமக்ரோதாதி விருத்தயः திருஷ்யந்தே ஏன சந்தஷ்ட்ரா திருஷ்யாः ஸ்யுः அகமாதயः. அகம் மம இதம், நான், எனது, இது அப்படின்னு. அகம் இதம் மம, இது என்னோடது அப்படின்னு எடுத்துக்கலாம். மம இதம், இது என்னோடது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா அகம் நான், இதம் இது, மம என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல வகையான எண்ணங்கள், நான் இது எனது அப்படின்ற இந்த மாதிரி பல வகையான எண்ணங்கள் இத்தியாதி, இவை எல்லாமே இந்த மாதிரி இப்படிப்பட்ட எல்லாமே காமக்ரோதாதி விருத்தையக, காமம் குரோதம் முதலிய விருத்திகள், நான் எனது அப்படின்னு இதெல்லாம் அகங்காரத்தோடு கூடிய காமக்ரோதாதி விருத்திகள் தானே. ஏன சந்தஷ்ட்ரா திருஷ்யந்தே, இதையெல்லாம் எந்த பார்ப்பானால் பார்க்கப்படுகிறதோ. சந்தஷ்ட்ரா அப்படின்னா பார்ப்பான், பார்ப்பான், அந்த பார்ப்பான் தான் பார்ப்பனன் அப்படின்றது வந்துவிட்டு.
அதனால சொல்றாரு சந்தஷ்ட்ரா சாட்சி அப்படி திருஷ்யந்தே எவனால் பார்க்கப்படுகிறதோ, அகமாதய இந்த அகம் முதலியவை எல்லாம் எவனால் பார்க்கப்படுகிறதோ, எப்படி அகமாதய திருஷ்யா எஸ்ய ஸ்யு, எந்த சந்தஷ்ட்ரா எந்த பார்ப்பானுக்கு இந்த அகம் முதலியவை எல்லாம் திருஷ்யமாக பார்க்கப்படும் விஷயமாக ஆகிறதோ அதுதான் திருஷ்யானுவித்தக. சரியா? புரியலையே? சொல்றேன். காமாதி சர்வ விருத்தீனாம் திரஷ்டாரம் அவிகாரிணம் சாட்சிணம் ஸ்வம் விஜானீயாத் யஹ் தாஹ பஷ்யதி நிஷ்க்ரியஹ. காமாதி சர்வ விருத்தீனாம் திரஷ்டாரம் அவிகாரிணம் சாட்சிணம் ஸ்வம் விஜானீயாத் யஹ தாஹ பஷ்யதி நிஷ்க்ரியஹ. காமாதி சர்வ விருத்தீனாம், காமம் முதலிய எல்லா விருத்திகளும், எல்லா விருத்திகளும், எல்லா எண்ணாலைகளும், திரஷ்டாரம் அவிகாரிணம் சாட்சிணம் ஸ்வம் விஜானியாத், இவை எல்லாவற்றிற்கும் பார்ப்பாவன பார்ப்பானாக, திரஷ்டாரம் பார்ப்பானாக, இவை எல்லா வகையான விருத்திகளையும் பார்ப்பவனாக, அதி அவிகாரிணம் மாற்றமற்றவனாகவும், சாட்சியம் சாட்சியாகவும், ஸ்வம் விஜானியா தன்னை தெரிந்து கொள்ள வேண்டும். தான் யாரு அப்படின்னா நான் இதற்கெல்லாம் பார்ப்பான், இந்த விருத்திகள் எல்லாம் பார்ப்பவன், விருத்திகள் நான் அல்ல. நான் சந்தோஷமா இருக்கேன்னா சந்தோஷமான விருத்தி இருக்கு, நான் இருக்கேன். துக்கமான விருத்தி இருக்கு, நான் இருக்கேன், அவ்வளவுதான். நான் பார்க்கிறவன், நான் அதனால மாற்றம் அடைகிறவன் இல்லை. அவிகாரிணம் சாட்சியம், இதுக்கெல்லாம் வந்து சாட்சியா இருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னேன் சாட்சி பாவம், நான் சாட்சி பாவத்துல இருக்கேன், அது ஞான நிலையா சொல்லிட்டு இருப்பான் அவன் பைத்தியக்கார மாதிரி. சாட்சி பாவங்கிறது பழக்கக்கூடிய நிலை, அது அதுவும் அப்ப பரவாயில்ல, தப்பு இல்லை, இல்ல அவன் பழகிறானே, சா ஏதோ பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது பண்ண முடியாது. அப்ப எதுக்கு எதுக்கு சொல்லி கொடுக்குறீங்க எங்களுக்கு அப்படின்னா, ஜப முதலிய சாதனைகளுடைய பலத்தினால் மட்டுமே இந்த பழக்கத்தை செய்ய முடியும். இல்லைனா நீங்க ஆரம்பிப்பீங்க சாட்சியா இருக்கேன், அப்புறம் சினிமா பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க, உள்ள அவ்வளோ படம் ஓடும், அதுல போய் மாட்டின்றுவீங்க. எங்க போனேன் என்ன ஆச்சுன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தா ஓ இவ்வளவு கற்பனை பண்ணிட்டு இருந்தேனா அப்படின்னு ஆயிடும். நல்லா ஒழுங்கா சாட்சியா இருந்திருப்பீங்க, ஜபம் ஒழுங்கா மனசு ஒருமுகப்பட்டிருக்கும். ஆனா இதுல போய் விழுந்தது சொத் முடிஞ்சு போச்சு, எல்லாம் நான் நாசமா போயிடும். அதனால அந்த விளையாட்டே வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஜபத்தை நல்லா திடம் பண்ணிட்டு இந்த பக்கம் வரணும், சரியா? அதனால சொல்றாரு சாட்சியாத் யஹ நிஷ்கிரியஹ பஷ்யதி, யார் இந்த மாற்றேன்னா இந்தியா மேட்ச் விளையாடினா நீங்க இந்தியா பக்கம் சாஞ்சா பரவாயில்ல, வேற எவனோ ரெண்டு பேர் விளையாடுறான், அதுல ஒருத்தனை சம்பந்தப்பட்டு நான் அந்த அவன் அவன் டீம் நான் இவன் டீம் நான், நம்ம வந்து தேவையில்லாம மாட்டின்ட்டு அதில் முடிச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. அதனால சொல்றாரு யஹ நிஷ்கிரிய பஷ்யதி, யார் இத எந்த ஒரு மாற்றம் அல்லாமல் செயல் அல்லாமல், அதனால அந்த காம விருத்திகள்னால தான் காம வசப்படுறதும், குரோத விற்த்திகள்னால கோவ வசப்படுறதும், இந்த மாதிரி ஆகாம அதனுடைய வசத்தில் படாமல், அதான் வசப்படுறது அப்படிங்கிற தமிழ்ல பிரயோகம் பண்றான். அதனில் வசப்படாமல், நீ வசைப்படாமல், வசை அப்படிங்கிறது திட்டு, நீ வசைப்படாமல் இருக்கிறதா வந்து இங்க முக்கிய விஷயம். சாட்சியா பார்க்கிறது அப்படின்ட்டு. காமாதீனாம் அகம் சாட்சி திருஷ்யந்தே தே, அது எப்படி அப்படின்னு கேட்டா சொல்றேன் கேளு அப்படின்னு அதுக்கு அதை சொல்றாரு. காமாதீனாம் அகம் சாட்சி திருஷ்யந்தே தே மயா யதஹ இதி சாட்சிதயாத்மானம் ஜானன் ஆத்மனி சாட்சினா திருஷ்யம் காமாதி சகலம் சாத்மன்யேவ விலாபயேத். ரொம்ப முக்கியமான விஷயம். காமாதீனாம் அகம் சாட்சி திருஷ்யந்தே தே மயா யதஹ இதி சாட்சிதயா ஆத்மானம் ஜானன் ஆத்மனி சாட்சினா திருஷ்யம் காமாதி சகலம் ஸ்வாத்மன்யேவ விலாபயேத். என்ன சொல்றாரு? அகம் காமாதீனாம் சாட்சி, நான் இந்த காமம் முதலிய எல்லா வகையான விற்த்திகளுக்கும் எண்ணங்களுக்கும் சாட்சியாக பார்ப்பானாக இருக்கிறேன், சாட்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்ப்பானா இருக்கேன், அது அதுல பற்றற்றோனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி. சரியா? யதஹ மயா, ஏன்னா யதஹ மயா தே திருஷ்யந்தே, என்னால் இவையெல்லாம் பார்க்கப்படுகிறது, இந்த எல்லா எண்ணாலைகளும் என்னால் பார்க்கப்படுகிறது, நான் அது இல்லை, அதனால. இதி ஆத்மானம் சாட்சியத்தையா ஜானன், இப்படி ஆத்மாவை சாட்சியா பார்த்துண்டு புரிஞ்சுண்டு நான் சாட்சி தாண்டா, நான் அந்த விற்த்திகள் இல்லை அப்படின்னு தன்னை தெரிஞ்சுண்டு ஆத்மனி ஆத்மனி இந்த ஆத்மாவில் மனதில் தன்னிடத்தில் சாட்சினா திருஷ்யம் காமாதி சகலம், ஆத்மாவில் தன்னிடத்தில்னா இந்த சாட்சியில் சாட்சியில் திருஷ்யம் காமாதி சகலம், காமாதி சகலம் திருஷ்யம், காமம் முதலிய எல்லா திருஷ்யங்களையும் பார்க்கப்படும் விஷயங்களையும் சுவாத்மன் ஏவ தன்னிலேயே தன் ஆத்மஸ்வரூபத்திலேயே விலாபயே விலாபனம் பண்ணணும். முக்கியமானது என்ன ஒன்றும் தெரியல. இப்போ போன ஸ்லோகத்தை சொன்ன மாதிரி விலாபயே அதான் முக்கியமான வார்த்தை. விலாபயத்னா என்ன? தன்னில் அடக்க வேண்டும். இன்னும் பெரிய விஷயம் இல்லையே, அதுதான் விஷயம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தண்ணில பிடிச்சி எப்படி அடக்கிறது, விற்த்திகளை தண்ணில பிடிச்சி எப்படி அடக்கிறது, புரியவே இல்லையே அது. அதனாலதான் அது முக்கியம். புரியாதா? ரெண்டு விஷயம். ஒண்ணு, ஏற்கனவே சொன்னேன் நான் உங்களுக்கு பிருந்தாவனத்து கதை ஒண்ணு. என்ன அப்படின்னா, பக்தி பிரதானமா இருக்கக்கூடிய ஒரு பூமி அது. வேதாந்தம் நம்ம கிளாஸ் எடுக்கும்போது ஒரு தடவை கிளாஸ்ல நம்ம சொன்னேன், என்ன சொன்னோம் அப்படின்னா, அந்த மாதிரி பூஜையெல்லாம் நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சோடுதியா அப்படின்ட்டேன், விட்டுட்டேன் அப்படின்னா.
அதுக்கப்புறம் ஒரு மாதாஜி பிரம்மலீன் ஆயிட்டாங்க அவங்க, இப்போ இல்லை அவங்க. அவங்க வந்து என்கிட்ட, ஆச்சாரியஜி நீங்க வந்து அப்படி சொல்லியிருக்க வேணாம், அப்படி சொல்றது ஹிந்தி தப்பா சொல்றோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சூட்டுகையா விட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு, என்னிலிருந்து விடுபட்டது அப்படின்னு சொல்லி சொல்லணும். நம்ம விட்டு விட்டேன்னு சொல்லக்கூடாது, விடுபட்டது அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி. அப்படியா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அமுச்சு வச்சுட்டேன். சாப்பிட்டுன்னு இருந்தோம், அமுச்சு வச்சுட்டேன். மத்தியானம் கிளாஸ்ல போயிட்டு அது தப்பு அப்படிங்கிறத எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா அது நல்ல பாயிண்ட், அவங்களுக்கு சந்தேகம் நல்ல பாயிண்ட், எல்லாருக்கும் அந்த சந்தேகம் இருக்கும். என்ன சந்தேகம் இல்லை, என்ன விசேஷம் அப்படின்னா, பக்தர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஈஸ்வர கிருப்பையினால் விடுபடும். வேதாந்தியை பொறுத்த வரைக்கும் அவனுடைய புருஷார்த்தத்தினால எல்லாத்தையும் விடணும். வேதாந்தி அப்படின்னு சொல்லி சொன்னா ஈஸ்வர கிருப்பையை எதிர்பார்த்துன்றது மாத்திரம் விடக்கூடாது. எல்லாம் இருக்கு அவன் லீல அப்படின்னு சொல்லிட்டு இவன் விட்டுருவான் பக்தன். நீ இது வேணும் அப்படின்னு சொல்லி உனக்கு மோட்சம்தான் வேணும், அதனால இதெல்லாம் விடுறதுக்கான தைரியம் வரணும். அதனாலதான் கோரக்கரோட கதையும் சொன்னேன். மகாராஷ்டிரா ஒரு மகாத்மா, அவரு தலையை தொட்டி தட்டி பார்த்தார். தட்டி பார்த்துட்டு இது இன்னும் பக்குவம் ஆகல அப்படின்னாரு. ஏன்னா தலையை தட்ட விடல அவன். கிருஷ்ணன் கூட நான் விளையாட்டே விளையாடின்னு இருக்கேன், நீ என்ன என்ன வந்து தட்டுற அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கிருஷ்ணன் அவன் பக்குவம் ஆகலை, இன்னும் இதுவும் கச்சாவா இருக்கு, இன்னும் அது ஆஹ் இப்பதான் பிடிச்ச பானை இது அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் ஈரமா இருக்கிற பானை, இன்னும் வேக வைக்கப்படாத பானை, வேகாத பானை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறார். கிருஷ்ணன் கூட விளையாடுவார், கோலி விளையாடும்போது கேட்டார், என்னையா அப்படின்ட்டு. நீ அவர் சொன்னது விடு, நீ இந்த குருவை போய் பாரு அப்படின்னு. அவர் குருவை பார்த்த உடனே அவருக்கு ஞானம் புரி கிடைக்கும், அப்பதான் கிடைக்கிறது, புரியுதா? அப்புறம் சரி போயிட்டு போ, நீ இரு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பக்குவத்தா கிடைக்கிறது, புரியுறதா? அப்போ விடக்கூடிய பாவம், அந்த தைரியம் விவேக வைராக்கியத்தினாலதான் விடும். அந்த விவேக வைராக்கியம் வேதாந்திக்கு வேணும். விவேக வைராக்கியத்தை பத்தி விஷயமே இல்லை, அங்க பக்தி மாத்திரம் இருந்தா போதும் பக்தனுக்கு. வேதாந்தத்துலதான் விவேக வைராக்கியம் வேணும். விவேக வைராக்கியம் இருந்தாதான் எதையும் தூக்கி போடக்கூடிய தைரியம் வரும். பிராமணம் நிர்வேதமாயாத்துன்னு சொல்லிட்டு வைராக்கியத்தை அப்படி சொல்றார். நிர்வேதம்ங்கிற சப்தத்தை பிரயோகம் பண்றது வேதம், ஸ்ருதி. அப்போ சாட்சினா சாட்சியாக. இப்போ எப்படி ஒடுக்குறது அப்படின்னா ரெண்டு விஷயம். நம்ம ஒடுக்கின்னு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம விசாரம் பண்றோம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சாலே அவர் என்ன சொல்றாரு, திருஷ்யந்தே மயா திருஷ்யந்தே, இதெல்லாம் என்னால, மயா தே திருஷ்யந்தே, என்னால் இவையெல்லாம் பார்க்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தாலே போதும், தானா ஒடுங்கிடும். அதோட லீலையே அதுதான், மனசோட லீலையே தான். ஐயோ பார்க்கறான்னு வெக்கப்பட்டு அடங்கி ஒடுங்கி உட்கார்ந்துட்டு இருக்கோம், பயந்துன்னு உட்கார்ந்துட்டு இருக்கோம். எப்படின்னு சொல்லி சொன்னா இதுக்கு உதாரணம் வந்து பரம்பரையில ஒரு கதை சொல்லுவோம். என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு திருடன் கல்யாணத்துல பூந்துடுறான். கல்யாணத்துல பூந்தா யாருன்னு தெரியல. ஏய் நம்ம ஆளடாவன் அப்படின்னு கேட்டா, ஆஹ் நம்ம ஆள் இல்ல, மாப்பிள்ளை சைடா இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு சைட்ல போயிடுவாங்க. அந்த பக்கம் மாப்பிள்ளை சைட்ல அம்மாலாடா அது ரொம்ப ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கான், யார் அது? பொண்ணு பக்கமா இருக்கும், கல்யாணம் நடக்கட்டும் விடு, அதெல்லாம் அப்புறம் பார்த்து அப்படின்னு, கல்யாணத்துக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. இவன் சேட்டை ரொம்ப ஜாஸ்தியான நிலையில ரெண்டு பேரும் உட்கார்ந்து, உங்கால் ரொம்ப பெரிய பிரச்சனை பண்றான்யா, எங்கால் இல்ல அது உங்காலு, எங்கால எங்கால் இல்லையே உங்கால் தானே, எங்காலும் இல்ல, யார் அது? இவங்க இங்க விசாரம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே, விசாரம் பண்ணிடுறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே ஓடி போய் ஒளிஞ்சுருவான் அவன் திருடன். இந்த மனசுங்கிற திருடன் விருத்தி எழுந்து வராது. ஃபர்ஸ்ட் பயங்கர வேகமா வந்துட்டு இருக்கோம், நம்ம பார்க்க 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 அடங்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் விருத்தியே வராது, அந்த நிரோத நிலை அடைஞ்சிரும் அது. ஆனா அந்த திருப்பியும் சொல்றேன், அந்த நிலை அடையணும்னா ஜபசாதனை நல்லா பலமா இருக்கணும். அந்த திடத்துல தான், அந்த தைரியத்துல தான் நாம வந்து இதை எதிர்நோக்க முடியும். இல்லாட்டி சாட்சியா இருக்க முடியாது. சாட்சியா இருக்கேன்னு சொல்லிட்டு மாட்டின்றுவோம் கதை கதைக்குள்ள கற்பனை பண்ணி மனோ ராஜ்யத்துக்குள்ள போயிடுவோம். மனோ நிரோதம் போயிடுத்து மனோ ராஜ்யத்துக்குள்ள போயிடுவோம் நம்ம. அதனாலதான் திருப்பி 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 ஜபம் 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 ஜபம்னு நான் ஜபிச்சுட்டு இருக்கேன். சொல்றாரு, இதி ஆத்மானம் சாட்சியத்தையா ஜானன், ஆத்மாவை சாட்சியா தெரிஞ்சுண்டு என்ன பண்ணணும்? சுவாத்மன்யேவ விழா, தன்னிலேயே அவைகளை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். எப்படி தன்னில ஒடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு இங்கேருந்து ஆரம்பிக்கிறார், நாஹம் தேகோ அப்படின்ட்டு. இது என்னது அப்படின்னு கேட்டா, நம்ம சிதானந்த ரூப சிவோகம் சிவோகம்னு ஹஸ்தமலக்கை முதலிய கிரந்தங்கள் எல்லாம் வருது இல்ல, ஆஹ் அது இல்லை நான் இது இல்லைன்ட்டு, நான் அகம் தேக அப்படின்ட்டுலாம். அதே மாதிரி எப்படி இந்த சவிகல்ப சமாதியை நம்ம பழகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எட்டு ஸ்லோகங்கள், அடுத்த எட்டு ஸ்லோகங்களை நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. எப்படி இந்த விருத்திகள் ஒண்ணு ஒண்ணுத்தையும் அடக்கணும் அப்படிங்கிறது அதை நம்ம பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.